அத்தனை கர்மாக்களையும் விடாமல் பண்ணு. கர்ம ஸ்வனுஷ்டீயதாம் என்று ஆரம்பித்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஈஸ்வர உபாசனை ஆக்கிக்கொள். தேனேசிய விதீயதாம் அபசிதிகி. காமியமாக பண்ணுவதில் இருந்து நிஷ்காமியமாக பண்ணும் யோகத்துக்குப் போ. காமியே மதிஸ் தியஜ்யதாம். இப்படி முன்னேறிக்கொண்டே போய் சத்சங்கத்திலேயே இருக்க ஆரம்பி. சங்கஹா சத்சு விதீயதாம். அசட்டு பக்தி, அது வேணும் இது வேணும் என்று கேட்கும் பக்தியிலிருந்து முன்னேறி பகவானிடம் நிஜமான பக்தியை உறுதியாக வளர்த்துக்கொள். பகவதோ பக்திர் திருடாதீயதாம் என்றெல்லாம் ஜனங்களுக்கு சொல்லிக்கொண்டே போனாலும் முடிவான லட்சியத்தை மறந்துவிடக்கூடாது. அதை சொல்லாமல் விடக்கூடாது. இப்படியே போய்க்கொண்டிருந்தால் என்றைக்காவது ஒரு நாளாவது உனக்கு சித்த பரிபாகம் பரிபக்குவம் ஏற்படும். அப்போது நிவிருத்தி மார்க்க குருவிடம் போய் விடாமல் பாத சேவை செய்து உபதேசம், பிரணவோபதேசம், உபனிஷத்தின் ஜீவ பிரம்ம அபேத மகா வாக்கிய உபதேசம் வாங்கிக்கொள் என்றும் சொல்ல வேண்டும். சத்வித்வான் உபஸ்ருப்யதாம் பிரதிதினம் தத்பாதுகா சேவ்யதாம் பிரம்மைகாட்சரம் அர்த்தியதாம் ஸ்ருதிசிரோ வாக்கியம் சமாகர்ணியதாம் பிரம்மாஸ்மீதி விபாவ்யதாம். நானே பிரம்மம் என்ற பாவனையை ஏற்படுத்திக் கொண்டு அப்புறம் பாவனை அனுபவமாகவே நன்றாக முற்றி நீயே பிரம்மமாகவே நிற்க வேண்டும். பரபிரம்மாத்மனா ஸ்திதீயதாம் என்று நம் உபதேசத்தை முடிக்க வேண்டும். அங்கே ஒன்றும் பண்ண வேண்டாம், ஒன்றின் உறவும் வேண்டாம். எல்லா காரியத்திற்கும் முழுக்கு போட்டுவிட்டு ஏகாந்தத்தில் சௌக்கியமாக இருக்க வேண்டியது. மனசை கழட்டி போட்டுவிட்டு ஆத்மாவையே அனுபவித்துக் கொண்டு சும்மா கிடக்க வேண்டியது. ஏகாந்தே சுகமாஸ்யதாம் பூர்ணாத்மா சூசமிக்ஷ்யதாம். ஏதாவது பண்ணிக்கொண்டே இருக்கும் இயல்பு உடையவர்களான கர்ம சங்கிகளை முதலில் தப்பு பண்ணாமல் நல்லது பண்ணும்படியாக கர்ம அனுஷ்டானம், ஈஸ்வர பூஜை என்று ஈடுபடுத்த வேண்டியதுதான். ஆனாலும் நல்லது என்று நினைத்து கொண்டிருக்கிற இந்த எல்லாவற்றிலும் கூட கெடுதலாக ஏதாவது கலந்து கலந்து வந்து கொண்டேதான் இருக்கும். காரியம் என்றால் முழுக்க நல்லதாகவே இருக்க முடியாது. எதற்காவது ஹிம்சை, யாருக்காவது கஷ்டம், எதுவாவது நஷ்டம் என்று ஏற்படுத்தாமல் ஒரு காரியமும் இல்லை. எந்த சத்காரியம் ஆனாலும் கூட இப்படித்தான். எத்தனைதான் நல்லதை நினைத்து பரோபகாரம் பரோபகாரம் பண்ணுவதாக பெருமைப்பட்டு கொண்டு செய்வதிலும் நல்லதற்கு இல்லாத அம்சங்களும் கொஞ்சமாவது கலந்து கலந்துதான் வரும். கலப்படமற்ற நன்மை எதுவுமில்லை. தட்சிணாமூர்த்தியின் சிந்தனையாக இதுவரை பேசி ஒரு சிறிய இடைவெளி கொடுத்து தம்முடைய கூற்றாக ஆரம்பிக்கிறார். காரியமென்று ஏற்பட்டால் அதிலே உசத்தியான காரியம் எது? கர்மத்தை கழித்துக் கொள்வதற்காகவே ஸ்வயநலம் கருதாமல் பரநலம் மட்டுமே கருதி செய்கிற காரியம்தான். இதுதான் கர்மாவையே போக்கிக் கொள்ள உதவுகிற கர்மயோகம் என்று சொல்கிறார்கள். ஆனால் கலப்படம் இல்லாத இப்படி பரநலம் மட்டும் எந்த காரியத்திலாவது பண்ண முடியுமா என்று பார்த்தால் அப்படி எதுவும் தெரியவில்லை. எந்த காரியமானாலும் அதில் நல்லதோடு கெடுதலும் பரநலத்தோடு ஹிம்சையும் இருப்பதாகவே தெரிகிறது. லோகக்ஷேமத்திற்காக யுத்தம் பண்ணு என்று கர்மயோகத்தை உபதேசம் செய்து அர்ஜுனனின் பிடரியை பிடித்து பகவான் தள்ளி அந்தப்படியே அவனும் பண்ணினானே. அதனால் கலப்படமே இல்லாமல் அன்மிக்ஸ்ட் அன்அலாய்டு என்கிறார்களே, அப்படிப்பட்ட சர்வ க்ஷேமமா வந்தது. எத்தனை மகாவீரர்கள், அபிமன்யு மாதிரி யுவாக்கள், நல்லதெல்லாம் தெரிந்த பீஷ்மாச்சாரியர் மாதிரியான பெரியவர்கள் சாகும்படியாயிற்று. இரத்த வெள்ளம், கைகால்கள் மீன் மாதிரி அதில் மிதந்து கொண்டு அறுபட்ட சிகை பாசி மாதிரி படர்ந்து கொண்டு என்று யுத்த வர்ணனையை படிக்கும் போதே ரத்தம் சில்லிட்டு போகிறது. இதுவா லோகக்ஷேமம் என்று தோன்றுகிறது. யுத்தம் முடிந்தும் பெரிய லோகக்ஷேமம் ஏற்பட்டு விட்டதென்று எவரும் பூரித்து போய் சந்தோஷம் கொண்டாடினதாக தெரியவில்லை. புருஷனை புத்திரனை பந்து மித்திரக்களை இழந்த ஸ்திரீகளும் அவாளும் இவாளும் கலங்கிக் கொண்டு கதறிக்கொண்டு தர்ப்பணம் பண்ண போனார்கள். வெற்றி பெற்று ராஜாவான தர்மபுத்திரரானால் எல்லாரையும் விட பெருசாக அழுது கொண்டு, இத்தனை நாசத்திற்கும் நான் காரணமாயிருந்தேனே, கர்ணனை நினைத்து பிராத்ருஹத்தி செய்துவிட்டேனே என்று நொந்து கொண்டார். திரௌபதியோ அத்தனை பிள்ளைகளையும் பறிகொடுத்துவிட்டு வயிற்றில் அடித்துக் கொண்டாள் என்றுதான் பார்க்கிறோம். உபகார பணியிலும் அபகாரம். யுத்த காரியம் என்றுதான் இல்லை, ரொம்பவும் சாத்விகமாக ஒரு நல்லது செய்ய போனால் கூட ஒருத்தருக்கு உபகாரம் என்று செய்வது வேறு யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது அபகாரம் செய்து விடுகிறது. நான் ஒன்று நினைத்துக் கொள்வதுண்டு. மில் துணி பகிஷ்காரம் பண்ணி கதரை அபிவிருத்தி பண்ண வேண்டும் என்று காந்தி தீவிரமாக இருந்த காலம். சீமையில் இருந்துதான் அப்போது மில் துணி வரும். ஆகையினால் மில் துணி பகிஷ்காரம் என்பதில் ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் என்கிற மாதிரி இரண்டு லட்சியங்கள் பூர்த்தியாயின. ஸ்வதேசியத்தை ஆதரித்து விதேசியத்தை பகிஷ்கரிப்பது என்பது ஒன்று, மேன் பவரை மனித சக்தியை ஆதரித்து மிஷின் பவரை எதிர்ப்பது என்பது இன்னொன்று. இந்த கொள்கைகளில் எனக்கு அபிமானம் உண்டு. அப்போது ராமேஸ்வர யாத்திரை போயிருந்தேன். இந்த நல்ல சமயத்தில் மடத்து சிப்பந்திகளையெல்லாம் ஆலை துணிகளை விட்டுவிட்டு கதர் உடுத்தும் பழக்கத்தை மேற்கொள்ளச் செய்ய வேண்டும் என்று தோன்றிற்று. அக்காலத்திலேயே அங்கங்கே மில் துணிகளை சொக்கப்பானை மாதிரி கொளுத்தி ஸ்வதேசி அபிமானிகள் விழா நடத்துவது வழக்கம். எனக்கென்னவோ அச்சேதனமான துணிதான் என்றாலும் அதை கூட நெருப்பில் போட்டு கொளுத்துவது என்றால் ஹிம்சை மாதிரி தோன்றிற்று.
இப்படி இல்லாமல் சாத்விகமாக குளிர்ச்சியாக ஜலசமாதி என்று சொல்கிறார்களே, அப்படி ஆலையில் உற்பத்தியான வஸ்திரங்களை சமுத்திரத்தில் போட்டுவிட்டு மடத்து சிப்பந்திகள் எல்லோரையும் கதர் கட்டிக் கொள்ளும்படி பண்ணலாமா என்று நினைத்தேன். அப்படியே தனுஷ்கோடியில் எல்லோரும் ஸ்நானம் செய்தவுடன் மில் துணி உடுத்திக் கொண்டிருந்தவர்கள் அதை சமுத்திரத்திலே போட்டுவிட்டு கதர் கட்டிக் கொள்ள ஆரம்பித்தார்கள். மதுரையில் இருந்து இதற்காக நிறைய கதர் வஸ்திரங்கள் தருவித்திருந்தோம். தலா ரெண்டு ஜோடி கதர் சோமனும் வேஷ்டியும் மேல் வேஷ்டியும் கொடுத்தது. கைத்தொழிலை ஆதரிப்பது மேனுவல் லேபர், உடல் உழைப்பு என்றால் மட்டமாக நினைக்காமல் யாராயிருந்தாலும் ராட்டனத்தை சுற்றி நூற்பது, அதனாலேயே வீண் பேச்சு முதலியவற்றில் போகாமல் ஒரு டிசிப்ளினில் வருவது, நம் தேசத்துக்கு என்று என்ன உண்டோ அதோடு திருப்தியாயிருந்து விதேச சரக்குகளில் மோகத்தை விட்டு நம்முடைய பண்பாட்டை காப்பாற்றுவது, நம் நாட்டு பணம் அநியாயமாக வெளிதேசத்துக்கு போகாமல் தடுப்பது, பல ஏழைகளுக்கு ஜீவனோபாயம் கிடைக்க பண்ணுவது என்று இத்தனை அம்சங்கள் மில் துணியை பகிஷ்கரித்து கதரை ஆதரிப்பதில் இருக்கிறது அல்லவா? அதனால் இது ரொம்ப நல்ல திட்டமாகத்தானே தெரிகிறது. ஆனால் இப்படி பண்ணினால் தங்கள் வியாபாரமே போய்விடும். தாங்கள் தலையில் துணியை போட்டுக் கொள்ளும்படி ஆகிவிடும். தாங்கள் உற்பத்தி செய்யும் துணியை விற்று லாபம் பண்ணாமல் தாங்களே தலையில் துணியை போட்டுக் கொள்ளும்படி ஆகிவிடும் என்று லங்காஷயர், மான்செஸ்டர் மில்காரர்கள் எல்லாம் கூ கூ என்று கூப்பாடு போட்டார்கள். முதலில் அதற்காக அப்பாவி இந்தியன் தான் அகப்பட்டானா தலையில் கை வைக்க என்றுதான் தோன்றிற்று. அப்புறம் யோசித்து பார்த்ததில் வெள்ளைக்காரர்கள் வஞ்சகமாக வியாபார சாமர்த்தியங்கள் செய்து அமித லாபம் பண்ணுவதும், வியாபாரம் என்று ஆரம்பித்து தங்களுடைய வாழ்க்கை முறை, ஆட்சி ஆகியவற்றையும் பிற தேசங்களில் விஸ்தரித்து அவற்றின் வயிற்றில் அடித்து தங்களை போஷாக்கு பண்ணிக் கொள்வதும் மகா தப்புதான். என்றாலும் அவர்கள் தேசத்தில் கருப்பு நிலக்கரியையும் வெளுப்பு சாக்கட்டியையும் விட்டால் வேறே விளைபொருளே கிடையாது. ஆனதால் அவர்கள் ஆலைத் தொழில் பண்ணி ஏற்றுமதி செய்து பிற தேசங்களிடம் இருந்து தானே தங்களுக்கு எல்லா வாழ்க்கை தேவைகளுக்குமானதை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். இதில் ஒரு ஐட்டமாக வெளிதேசத்து பருத்தியை அவர்கள் தருவித்து நூலாக நூற்று துணியாக பண்ணி ஏற்றுமதி செய்வதையும் அடியோடு தப்பு என்று சொல்ல முடியாது போல் இருக்கிறதே. அவர்கள் ஆசைப்படுகிற மாதிரி இதில் தாங்களே ஏகபோக்கியம் பெற்று அமித லாபம் எடுக்க வேண்டும். அந்தந்த தேசத்து நெசவாளிகள் நாசமாக போனாலும் போகட்டும், தாங்கள்தான் விருத்தியாக வேண்டும் என்பது நியாயமே இல்லை என்றாலும் ஏதோ ஒரு அளவு ஒரு கோட்டா அவர்களுக்கும் விட்டு கொடுத்து அவர்கள் மில்களை நடத்தவிட்டால்தானே அந்த ஜனங்களும் வாழ முடியும் போல் இருக்கிறது என்று தோன்றிற்று.
இங்கிலாந்து மாதிரிதான் இன்னும் சில தேசங்களும் ஏற்றுமதி பண்ணினால்தான் அவற்றை சேர்ந்த ஜன சமூகங்களுக்கு ஜீவனோபாயம் கிடைக்கும். அதை கொண்டுதான் அவர்கள் வாழ்க்கைக்கு தேவையான பண்டங்களை இறக்குமதி செய்து கொள்ள முடியும். ஆனபடியால் இந்தியா, சைனா மாதிரி பெரிய தேசங்களில் வாழ்க்கைக்கு வேண்டிய எல்லா பண்டங்களையும் ஸ்வதேசமாகவே பண்ணி சமாளித்துக் கொண்டு விடுவது, செல்ஃப் சபிஷியன்சி, தன்னிறைவு பெற்று ரொம்பவும் அத்தியாவசியமான இறக்குமதியோடு நிறுத்திக் கொண்டு விடுவது என்று வைத்துவிட்டால் ஏற்றுமதியையே நம்பி உயிர் வாழ்கிற தேசத்து ஜனங்கள் பாவம் என்ன பண்ணுவார்கள்? லங்காஷியர்கள் கூ கூ என்று கத்துவதில் அடாவடி இருக்கத்தான் செய்கிறது என்றாலும் கூட நாமும் ஸ்வதேச கொள்கையில் ரொம்ப கடுமையாக இருந்தால் அதனால் ஜெனுவினாக சில பேர் கஷ்டத்துக்கு ஆளாகும்படித்தானே ஆகும் போல் இருக்கிறது என்று தோன்ற ஆரம்பித்தது. அதற்கப்புறம் என்னை பொறுத்தமட்டில் மில் துணி வேண்டாம் என்று வைத்தது வைத்ததுதான் என்று ஆக்கிக் கொண்டு விட்டாலும் மற்றவர்கள் விஷயமாக எதுவும் கம்பல் பண்ண வேண்டாம் என்று விட்டுவிட்டேன். எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், நம் தேச ஜனங்களின் தொழில் கெட்டுப்போகக் கூடாது, நம் பணம் அந்நியாயமாக வெளியூருக்குப் போய் அவன் கொழுக்கப்படாது, நம்மை இளைக்கப் பண்ணி அவன் கொழுக்கப்படாது என்பதற்காக ஒரு நல்ல ஏற்பாடு செய்தால் அதனாலும் கூட ஜெனியூனாகவே எவனாவது பாதிக்கப்படுகிறான். வெளிதேசக்காரன் என்று இல்லை, கதர் கதர் என்று அதையே ஆதரிப்பதென்றால் உள்ளூரிலேயே கைத்தறிக்காரன் மில்காரன் தன் தொழில் போச்சு என்று அழுகிறான், ஆக்ஷேபம் பண்ணுகிறான். கைத்தொழிலுக்கு நல்லது செய்ய போனால் ஆலை தொழிலுக்கு கெடுதல் ஏற்படுகிறது. ஆலை தொழிலுக்கு நல்லது செய்ய போய் அதில் வேலை செய்கிற ஆயிரம் பேருக்கு நல்லது ஏற்படும் போதோ பத்தாயிரம் இருபதாயிரம் கைத்தொழில்காரர்கள் வயிற்றில் அடிக்க வேண்டி வருகிறது. இத்தனை லெஜிஸ்லேஷன் சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றனவே, இவை அத்தனையும் யாருக்கோ நல்லது செய்யும் உத்தேசத்தில் கொண்டு வந்ததுதானே. ஆனால் எந்த லெஜிஸ்லேஷனாவது எதிர்ப்பு இல்லாமல் பாஸாகி இருக்கிறதோ? வாக் அவுட், டெமான்ஸ்ட்ரேஷன், ஹர்த்தால் என்று போகிற அளவுக்கல்லவா எதற்கும் அப்போசிஷன் வருகிறது. என்ன அர்த்தம்? எந்த நல்ல திட்டம் கொண்டு வந்தாலும் அதுவும் யாருக்கோ கெடுதல் செய்கிறது என்றுதான் அர்த்தம். அத்தனை அரசியல் கட்சிகளும் நல்லது செய்யத்தான் ஏற்பட்டிருப்பதாக அர்த்தம். அரசியல் கட்சிகளை மட்டும் சொல்வானேன், அத்தனை மத சம்பிரதாயங்களும் நல்லதற்காகவே ஸ்தாபிக்கப்பட்டதாக தெரிகிறது. ஆனால் கட்சிக்கு கட்சி, மதத்துக்கு மதம் சண்டையான சண்டை என்றால் யார் சொல்வது நல்லது, யார் சொல்வது கெட்டது? சமூக விஷயத்தில் லௌகிகமாக இதுதான் நல்லது என்று ஒரு வழியை மட்டும் வைக்க முடியாது. ஆதலால் தான் இத்தனை கட்சிகள் தோன்றியிருக்கின்றன.